ஸோ இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு ஆன்டி ஏஜிங்காக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆயில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. உங்களுக்கு கேரட் போட்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சிக்கோங்க, இல்லை டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணிக்கோங்க அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. பட் நான் சொன்னது எல்லாமே போட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இந்த மாதிரி இது ஆயிலோட ஸ்மெல்லே நல்லாயிருக்கும்.
கேரட் ஆயிலுக்கு கேரட்டை துருவியும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போட்டுக்கலாம், காய வச்சும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌரியமோ அப்படி பண்ணிக்கோங்க. கேரட் எடுத்துக்கோங்க, பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய், வெட்டி வேறு, அப்புறம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவாரம்பு, ரோஸ் பவுடர், அப்புறம் குப்பைமேனி, வேப்பிலை, இந்த 4 பவுடரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெய்க்குள்ளே போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் காய்ச்சி எடுத்துட்டிங்கன்னா கேரட் ஆயில் ரெடி ஆயிரும்.
ஸோ இது வந்து எல்லா பக்கம் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் ட்ரை ஸ்கின்னாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து நைட் டைமில் ஒரு மசாஜ் வந்து கொடுங்க. ஏன்னா என்னோட ஸ்கின் பயங்கர